Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் tamil 8ஆம் வகுப்பு இயல் 8ல் Ayothithasar சிந்தனைகள் உரைநடை உலகம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலும் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலும் வாழ்ந்தவர் தான் Ayothithasar. சமத்துவம், பகுத்தறிவு இந்த கொள்கைகளை மக்களிடம் பரவலாக்கியவர்கள் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஆவர். நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு ஆகிய 5 பண்புகளையும் ஒரு சேர பெற்றவர் தான் Ayothithasar. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவரும் Ayothithasar தான். வாழ்க்கை முறை. 1845ஆம் ஆண்டு மே திங்கள் 20ஆம் நாள் சென்னையில் பிறந்தார். அயோத்திதாச பண்டிதர் என்பவரிடம் இவர் கல்வியும் சித்த மருத்துவமும் பயின்றார். தம் மீது அன்பு காட்டிய அந்த ஆசிரியரது பெயரையே தமது பெயராக வைத்து கொண்டார். நீலகிரிக்கு சென்று அங்கு வாழ்ந்த Ayothithasar திருமணத்திற்கு பிறகு பர்மாவுக்கு சென்றார். அங்கு கூலி தொழிலாளர்களாக வேலை செய்து வந்த தமிழர்களின் உரிமைகளுக்காக இவர் பாடுபட்டார். சிந்தனைகளின் அடித்தளம். Ayothithasar tamil மட்டுமின்றி பாலி, வடமொழி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளிலும் இலக்கியம், இலக்கணம், கணிதம், மருத்துவம், சமய தத்துவம் உள்ளிட்ட பல்துறை நூல்களையும் ஆழ்ந்து கற்றார். இத்தகைய ஆழ்ந்த படிப்பே அவரது புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்துச்சு. இதழ் பணி. 1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலனா விலையில் தொடங்கினார். ஓர் ஆண்டிற்கு பின் அவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். சரிங்களா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த இதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இந்த இதழோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர்நிலையும் இடைநிலையையும் கடைநிலையையும் பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதி, நேர்மை, சரியான பாதை ஆகியவற்றை தெளிவுபடுத்துவதே இந்த இதழோட நோக்கமாக இருந்துச்சு. இந்த தமிழன் இதழ் மூலம் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் Mysore, Kolar, Hyderabad, Rangoon, Malaysia, Australia, தென் ஆப்பிரிக்கா போன்ற பகுதிகளில் வாழ்ந்த தமிழர்களுக்கும் பகுத்தறிவு சிந்தனை, இன உணர்வு, சமூக சிந்தனை ஆகியவற்றை ஊட்டினார். இவர் தமது நூல்கள் மூலமாகவும் தமது சீர்திருத்த சிந்தனைகளை வெளியிட்டார். கல்வி சிந்தனைகள். ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று Ayothithasar கருதினார். ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கூறியவர் Ayothithasar. இங்கே தெரிந்த தெளிவும் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துடலாம். Ayothithasar பதிப்பித்த நூல்கள்: போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம். நிலவு நாளும் வளர்ந்து, ஒவ்வொரு நாளும் வளர்ந்து எப்படி முழு நிலவாகி ஒளி வீசுதோ அதே மாதிரி கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்கள் கற்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்வியோடு கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் போன்றவற்றையும் கற்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்காரு. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்துக்கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றும் இவர் எடுத்துரைத்தார். முக்கியமான பாயிண்ட், சரிங்களா? அடுத்து வாழும் முறை. மதியை அளிக்கும் போதைப் பொருள்களை கையாலும் தொடுதல் கூடாது. ஒரு குடும்பத்தில் அன்பும் ஆறுதலும் நிறைந்தால் அக்குடும்பம் வாழும் ஊர் முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெறும். ஊர்கள் அன்பும் ஆறுதலும் பெறுமானால் நாடு முழுவதும் அன்பும் ஆறுதலும் பெற்று திகழும். இத்தகைய நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் என்பவை அயோத்திதாசரின் கருத்துக்கள். இங்கே தெரிந்த தெளிவும் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். என் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடிகளாக திகழ்ந்தவர்கள் பண்டிதமணி அயோத்திதாசரும் தங்கவயல் அப்பாத்துரையாரும் ஆவார்கள். இது சொல்லியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். அடுத்து தலைமை தகுதி. ஒரு நாட்டுக்கு வழிகாட்டும் தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத Ayothithasar விளக்கியிருப்பார். மக்களும் அவர்தம் நோக்கங்களும் பெருமைப்படத்தக்கவனாக இருக்க வேண்டுமானால் அவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி அமைய வேண்டும். அவர் மக்களுள் மாமனிதராக, அறிவாற்றல் பெற்றவராக, நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தலைவரை வணக்கத்திற்கு உரியவராக மக்கள் ஏற்பார்கள், கடவுளென துதிப்பார்கள் என்பது அயோத்திதாசரின் கருத்து. அடுத்து மக்களும் மலையும். மக்களையும் மலையையும் தொடர்பு படுத்தி Ayothithasar கூறும் கருத்து சிந்திக்கத்தக்கதா இருக்கும். வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லாமையே. ஞானிகள் இல்லாமைக்கு காரணம் நீதியும் நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லாமையாகும்.
அறிவாளிகள் இல்லாமைக்கு காரணம் ஆட்சித்திறனும் அன்புமுடைய அரசர்கள் இல்லாமையே. அத்தகைய அரசர்கள் இல்லாமைக்கு காரணம் கல்வி, அறிவு, அருள், ஒழுக்கம், ஒற்றுமை ஆகியன உடைய குடிகள் இல்லாமையே என்று கூறுவதன் மூலம் நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்கிறார் Ayothithasar. இது முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று கூறியவர் Ayothithasar. இங்கே தெரிந்த தெளிவும் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். Ayothithasar எழுதிய நூல்கள்: புத்தரது ஆதிவேதம், இந்திரர் தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா முதலியன. திருவள்ளுவர், ஔவையார் ஆகியோரின் படைப்புகளுக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையில் புதிய விளக்கங்களை எழுதியுள்ளார். அடுத்து சமத்துவம். Ayothithasar மக்கள் அனைவரும் சம உரிமை பெற்று சமத்துவமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்சாரு. கல்வி, வேளாண்மை, காவல்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் மக்கள் அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்க வேண்டும். ஊராட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் போன்றவற்றிலும் எல்லா வகுப்பினருக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். இவற்றில் இந்து, பௌத்தர், கிறித்துவர், இஸ்லாமியர், ஆங்கிலோ இந்தியர், ஐரோப்பியர் போன்ற அனைவருக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் Ayothithasar. தெரிந்த தெளிவும் கொடுத்துருக்காங்க இல்லையா? சென்னை தாம்பரத்தில் உள்ள சித்த ஆராய்ச்சி மையத்துடன் இணைந்த மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அடுத்து திராவிட மகாஜன சங்கம். Ayothithasar தமது கொள்கைகளை வலியுறுத்தவும் ஒடுக்கப்பட்டோர் உரிமைகளை பாதுகாக்கவும் 1892ஆம் ஆண்டு திராவிட மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தார். அப்போ திராவிட மகாஜன சங்கம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? 1892. தோற்றுவித்தவர் யாரு? Ayothithasar. சரிங்களா? இவ்வமைப்பு சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள் பராமரித்தல், குடிகளின் பாதுகாப்புக்கு காவல்துறையினரை நியமித்தல், பொது மருத்துவமனைகள் அமைத்தல், சிற்றூர்கள் தோறும் கல்விக்கூடங்கள் ஏற்படுத்துதல் போன்றவற்றுக்காகவும் போராடியது. சரிங்களா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும். விடுதலை என்பது வெறும் ஆட்சி மாற்றம் மட்டுமன்று, அது மக்களின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமைய வேண்டும் என்பது அயோத்திதாசரின் கருத்து. சுயராஜ்யத்தின் நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவதாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களின் சமூக பொருளாதார வளர்ச்சியையும் உள்ளடக்கியதாக அஃது அமைய வேண்டும்.
மக்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானால் ஒழிய நாடு முன்னேற முடியாது என்று ஆணித்தரமாக கூறினார் Ayothithasar. அடுத்து தனித்தன்மை. பகுத்தறிவு, இலக்கியம், சமூகம், சமயம், அரசியல், வரலாறு, தொழில் முன்னேற்றம் ஆகியவற்றில் அக்கறை கொண்டு புதிய சிந்தனைகளை விதைத்தவர் அயோத்திதாசரே. எனவே அவரை அன்றைய தமிழர்கள் தனித்தன்மையுடைய சிந்தனையாளராக மதித்தனர். அயோத்திதாசரின் சிந்தனைகள் ஒரு தனி மனிதரின் சிந்தனைகளாக மட்டும் அமையாமல் அகன்ற சமுதாயத்தில் விழிப்புணர்வையும் எழுச்சியையும் ஏற்படுத்தும் சித்தாந்தங்களாக விளங்கின என உறுதியாக கூறலாம். சரிங்களா? இது வந்துட்டு முக்கியமான பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க வினாவிடையை பார்த்துடலாம். Ayothithasar டேஸ் சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் Ayothithasar. இரண்டாவது வினா, Ayothithasar நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழன். அடுத்து மூன்றாவது வினா, கல்வியோடு டேஸ் கற்க வேண்டும் என்பது Ayothithasar கருத்து. கைத்தொழிலும் கற்க வேண்டும் என்பது Ayothithasar கருத்து. அடுத்து நான்காவது வினா, அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு. அடுத்து ஐந்தாவது வினா, மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம 8ஆம் வகுப்பு தமிழில் இயல் 8ல் Ayothithasar சிந்தனைகள் உரைநடை உலகம் வந்துட்டு பார்த்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு அடுத்த பதிவுகளை சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.